அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது. மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் தகர்த்தெறியப்பட்டு இனி யோகத்தின் உச்சியை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நடக்க இருப்பது நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. சரியாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாருங்க. குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது. குரு உச்ச பெயர்ச்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது. இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க. குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார். அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார். அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார். நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார். அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார். அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது. அதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார். இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது. எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிக வெளிப்படுத்துகிறார். ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியிருக்கிறது. ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இரைக்காக பாம்பை தூக்கி சென்றது. அந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது. அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும். அந்த தட்டை தான் அவர் எடுத்து கொண்டு வந்தார். அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும். ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது. அது மட்டுமல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது. என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார். இதுபோன்றுதான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது மிக பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே குரு பகவான் எந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்களில் சற்று காலதாமதமானாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார். ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவாருங்க. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை கூட தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் அஷ்டமத்திற்கு சென்றாலும் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பால் நினைத்த காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தில், விரயஸ்தானத்தில், சுகஸ்தானத்தில் பதிகிறது. எனவே பல்வேறு வகையான சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், தோஷங்கள் முற்றிலுமாக நீங்கி மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் சுப விரயங்களாக அமைவதோடு தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர் வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. கருத்து வேற்றுமையை நீக்கி இல்லத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக இந்த வேளையில் கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய உற்பத்தி அதிகரிக்கும். வியாபாரம் மிக சிறப்பாக அமையும். விசேஷ தருணங்கள் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை ரீதியாக வருமானம் படிப்படியாக உயரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முன்கூட்டியே பல விஷயங்களை நன்கு யூகம் செய்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்டதை காட்டிலும் அரசியல் துறையில் அதிரடியான மாற்றங்கள் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றம் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி பெண்மணிகள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் மிகவும் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சிறப்பாக கைகூடும். பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தனுசு ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடும்.